எல்லா கடையோட டேஸ்ட்டும் குவாலிட்டியும் குவான்டிட்டியும் ரொம்ப சூப்பரா இருக்கும்.
அட Trichy யில நைட்டு பன்னெண்டு மணி வரையும் Shawarma கொடுத்துட்டு இருக்க இந்த ஸ்பாட்ல தாங்க இப்போ வைரலா போயிட்டு இருக்க இந்த சிக்கன் சிப் பேக் எல்லாம் இம்போர்ட்டட் நேச்சோஸ் சிப்போட சேர்த்து சிக்கன் மைனீஸ் அண்ட் வெஜ்ஜீஸ்லாம் போட்டு கொடுப்பாங்க. மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு சும்மா நறுக்கு முறுக்குன்னு மிரட்டலா இருக்கும். இதோட உங்களுக்கு சீஸ் பிடிக்கும் அப்படின்னா இந்த சீஸ் சிக்கன் சிப் பவுலை வாங்கி ட்ரை பண்ணுங்க. சாப்பிட்றதுக்கு ஒவ்வொரு பைட்டும் ட்ரூலிங்கா இருக்கும். இங்க என்னோட ஃபேவரட் டிஷ்ஷான இந்த அல் ஹலால் சிக்னேச்சர் Shawarma ஃபில்லிங்ஸ் எல்லாம் பாத்தீங்களா? அட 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 சாப்பிட்றதுக்கே சும்மா பட்டாசான டேஸ்ட்ல இருக்கும். பெரிய பெரிய சிக்கன் பாபிக்குலாம் இவ்வளோ ஜூஸியாக நான் இங்கே மட்டும் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். அதோட இந்த பாபிக்கு சிக்கனை ஃபில் பண்ணி தர ரோஸ்டட் கிரில் சாண்ட்விச்னு ஒரு Matter இங்கே இருக்கு. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் சும்மா அந்த மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையுமே சிங்காரத்தோப்பு காமராஜர் ஆர்ச் பக்கத்திலேயே இருக்க அல் ஹலால் Shawarma ன்ற இந்த குட்டி கியாஸ்கில் தான் ட்ரை பண்ணியிருந்தோம். இவங்க நைட்டு பன்னெண்டு மணி வரையுமே ஸ்விக்கி சொமேட்டோலையுமே ஆக்டிவாக இருக்காங்க. மறக்காம ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. வரட்டுமா?